அந்த காந்த பார்வை, அந்த மந்திர புன்னகை, உங்கள் கனவு தேவதை, என் கதையின் தேவதை சில்க் ஸ்மிதா.
பூவே இளைய பூவே,
எதனோடும் ஒப்பிட முடியாத பேரழகு.
பதில் தரும் வசந்தமே.
அன்றும் இன்றும் என்றும் ரசிகர்கள் மனம் கவர்ந்த புன்னகை அரசி. இது உலகம் கொண்டாட மறந்த ஒரு மாபெரும் ஆளுமையை
ஊரார் ஒதுக்கி வச்ச ஓவியம்
சூப்பர் சிங்கர் மக்களோடு சேர்ந்து கொண்டாடும் தருணம்.
என்ன பொறுத்தவர காவியம்.
பேரழகு பேரரசிக்கு இந்த இசை சமர்ப்பணம் சமர்ப்பணம்.
என்னாலும் நீ தாண்டி என்னோட ராசாத்தி, பொன்னாட்டம் நெஞ்சோடு வச்சேனே காப்பாத்தி.